வடசென்னையில் வேட்புமனு தாக்கலின் போது நிகழ்ந்த சம்பவம் தொடர்பாக நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக தமிழ்நாடு தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாஹூ தெரிவித்துள்ளார். வடசென்னையில் நேற்று வேட்புமனு தாக்கலின் போது யார் முதலில் வேட்புமனு தாக்கல் செய்வது என்பதில் திமுக அதிமுகவினரிடையே கடும் வாக்குவாதம் ஏற்பட்டது. இதனால் வேட்புமனு தாக்கலுக்கு வந்த பாஜக வேட்பாளர் பால் கனகராஜன் ஆதரவாளர்கள் தேர்தல் அதிகாரிக்கு எதிராகவும் முழக்கம் எழுப்பினர். இதுகுறித்து சென்னையில் செய்தியாளர் சந்திப்பின் போது தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாஹூவிடம் கேட்டபோது, தேர்தல் அதிகாரியிடம் எழுத்துப்பூர்வமாக விளக்கம் பெறப்பட்டுள்ளதாகவும் விரைவில் இந்திய தேர்தல் ஆணையத்திற்கு அனுப்பி வைக்கப்பட உள்ளதாகவும் கூறினார். அத்துடன் வரும் தேர்தலில் தமிழ்நாட்டில் அதிக வாக்குப்பதிவை எதிர்பார்ப்பதாகவும் தெரிவித்தார்.
நம்ம ஒரு இந்த ஜனநாயக இந்த டெமோக்ராட்டிக் ப்ராசஸில் எல்லாருமே பார்ட்டிசிபேட் பண்ணணும். ஸோ நம்ம நாட்டில் எல்லாத்துக்கும் கட்டாயப்படுத்தி வீட்டிலேருந்து வெளியே வந்து நாங்கள் தவறாமல் ஓட்டு போடணும், அந்த மாதிரி ஒரு எக்ஸ்பிரஸ் இன் இது இன்ஸ்ட்ரக்ஷன் ஒரு டைரெக்ஷன் அந்த மாதிரி இல்லை. ஏன்னா இதுவும் ஒரு டெமோக்ராட்டிக் சாய்ஸ் தான் சொல்கிறாங்க. ஸோ இதில் தான் எலெக்ஷன் கமிஷன் நமக்கு ஸ்வீப் ப்ராசஸ் மூலமாக ஒவ்வொரு வீடு வீடாக போயிட்டு நம்ம பிஎல்ஓஸ், நம்ம டிஓஸ், ஆர்ஓஸ் எல்லாமே நிறைய இதுக்கு முயற்சியெல்லாம் எடுத்துருக்காங்க. ஒவ்வொரு பூத் லெவலில் எங்கெங்கே கம்மி ஓட்டிங் இருக்கிறதோ அதுவும் நாங்கள் அனாலிசிஸ் பண்ணுறோம். இந்த பூத்தில் ஃபிஃப்டி பர்சன்ட், இந்த பூத்தில் சிக்ஸ்டி பர்சன்ட், ஏன் இதுக்கு ரீசன், என்ன காரணம், இதெல்லாம் அனலைசிஸ் பண்ணிவிட்டு அதுக்கு ஒரு அவேர்னஸ் ப்ரோக்ராம்ஸ் எல்லாம் நிறைய பண்ணியிருக்கிறோம்.
தேர்தல் அதிகாரிகளுக்கு அரசியல் கட்சிகள் உரிய ஒத்துழைப்பை அளிக்க வேண்டும் என்று சத்யபிரதா சாஹூ கேட்டுக்கொண்டார். வாக்குப்பதிவு தினத்தன்று தனியார் நிறுவனங்களுக்கு ஊதியத்துடன் கூடிய விடுப்பு அளிக்க தொழிலாளர் நலத்துறை ஆணையம் மூலம் அறிவுறுத்தப்பட்டுள்ளது என்றும் அவர் தெரிவித்தார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.